பிடிக்கல அப்படின்னா சில விஷயங்கள் சில வார்த்தைகள் அவளவங்களை பயன்படுத்துறாங்க.
ம்.
அப்ப எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ரொம்ப பண்ணோம்னா கேனையன்னு ஒரு வேர்டு இருக்கு, அந்த மாதிரி.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிடுச்சு. Viyana அவர்கள் தான் ப்ரோமோ கண்டென்ட்டே கொடுத்திருக்காங்க. என்னடா Viyana ப்ரோமோல எல்லாம் வராங்களேன்னு பாத்தீங்கன்னா உள்ள ஒன்னும் கண்டென்ட் இல்ல மக்களே. Viyana கூட ஒன்னும் பெரிய கண்டென்ட்லாம் கொடுக்கல, சும்மா பேசிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் ஷோ எப்படி இருக்கு, Diwagar அண்ணன் வந்து இந்த மாதிரி பேசி சிரிக்கிறாங்க, அது எனக்கு பாக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் தான் அங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர மத்தபடி வேற ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. அது ஏன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் செம்ம காண்டாயிட்டு இவங்க யாருக்குமே வந்து ஒண்ணு நான் சொல்றது புரிய மாட்டேது, அதனால நீங்க டாஸ்கே விளையாட தேவையில்ல, நீங்க வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குங்கன்னு சொல்லிட்டு செம்ம காண்டாயிட்டு இருக்காப்புல. உங்களோட துணிலாம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் தரப்படும், எந்த டாஸ்க்கும் நடக்காது பிக் பாஸ் வீட்டுலன்னு சொல்லிட்டு செம்மையா ரோஸ்ட் விட்டுருக்காரு. அது வந்து அடுத்த ப்ரோமோல வரும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் லைவ்ல அது நடக்கல. இப்ப லைவ்ல கதை சொல்ற டாஸ்க் தான் மக்களே போயிட்டு இருக்கு. அதாவது எஃப்ஜி அதுவும் நம்ம சபரி அவர்கள் தான் கதை சொல்ற டாஸ்க் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் அந்த பிரச்சனை நடக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எத்தனை Viyana அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை பேஸ் பண்ணி தான் மக்கள் பாப்பாங்கன்ற மாதிரி சொல்லும் போது உடனே Diwagar வந்து அப்படிலாம் இல்லாம உங்களோட ஒரிஜினல் கேரக்டரை மட்டும் தான் பார்ப்பாங்க, யாரெல்லாம் நடிக்கிறாங்க யாரெல்லாம் வந்து ஒரிஜினலா இருக்காங்கன்றதான் பாப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அவர் ஏன் அதை வந்து மென்ஷன் பண்றாருன்னா, அவருக்கு வந்து டாஸ்க் வந்து அந்த அளவுக்கு விளையாட வராது. அதே மாதிரி மத்தவங்களை பத்தி வந்து தப்பா பேசுறது தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதுன்னா ஓரளவுக்கு கெத்தா இருப்பாப்ல. இல்ல ஒரு சில விஷயத்த வந்து அவர் கரெக்டாவே ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா கூட அதை மட்டும் தான் பண்ணுவாரு, டாஸ்க்லாம் விளையாட மாட்டேன் அப்படின்றதுதான் வந்து அவரோட கருத்தா இருக்கு, இங்க பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம Viyana என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் இந்த மாதிரி இந்த வீட்டுல முதல் நாள் வந்தபோது எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கான்சியஸா கேம் பண்ணாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போற மாதிரி இருந்தது. ஆனா இப்போ வந்து எல்லாருமே வந்து அவங்க அவங்க அப்படியே வந்து மந்தமாயிட்டாங்க, யாரும் வந்து அந்த அளவுக்கு கேம் ஆடுறது இல்ல, எல்லாம் வந்து கான்சியஸ்னஸே இல்லாம விளையாடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு விஷயம் கேக்குறேன் Viyana அவர்களே, ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க ஒரு ப்ரோமோ கண்டென்ட்ல கூட வரல, இந்த வீட்டுல அதிகமா வாய்ஸ் ஓவர் பண்ணதும் இல்ல, இப்போ ஒரு ரெண்டு நாளா தான் உங்களோட ஃபேஸ் வந்து வெளியே தெரியுது. இவ்வளவு நாளா அப்ப இந்த வீட்டுல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்றதான் நிறைய பேர் கேட்பாங்களா, அப்ப அதுக்கு என்ன பதில் இருக்கு உங்ககிட்ட? அதுதான் நான் கேக்குறேன் மக்களே. ஏன்னா Viyana வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் அது ஒரு மாதிரி செட்டிலான கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம விக்கிள்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு Viyana, இவங்க மூணு பேர் தான் எப்பவுமே ஒன்னா இருப்பாங்க. வேற யாருக்கிட்டையும் அவங்க போய் பெருசா பாண்ட்லாம் வச்சுட்டு இல்ல. இன்னைக்கு கிச்சன் இன்சார்ஜ் ஆனதுல இருந்து இந்த வாரம் நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது. நேத்து அதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருந்தாங்க, நம்ம கனி டீம் வந்து போட்டு அடிச்சிருந்தாங்க. அது வந்து பாக்கிறதுக்கு நல்லா இருந்தது. அவங்க வந்து நிறைய பேர் எக்ஸ்போஸ் பண்ணதே பார்க்க முடிஞ்சுது. கனி, நம்ம சபரி, எஃப்ஜே அவங்க மூணு பேரை வந்து இவங்களுக்குள்ளேயே மாத்தி மாத்தி அந்த ஓடுற குதிரை மேல வந்து பந்தயத்தை கட்டிப்பாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் உண்மையாலே வந்து போல்டான விஷயம். ஏன்னா இது யாருமே சொல்ல அன்பு கேங்க வந்து புழக்கப்படுறதை பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபயர் விடலாம். பட் ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலு வாரம் ஆயிடுச்சா, இப்பதான் ஒரு ரெண்டு நாள் தான் நீங்க வந்து வாய்ஸ் ஓவர் பண்றீங்களே தவிர அதுக்கு முன்னாடி வந்து நீங்க ரொம்ப சைலண்டா இருந்தீங்க. அதனால இதை பத்தி பேசுறதுக்குலாம் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் ரைட்ஸ் இல்ல. ஏன்னா நீங்களே வந்து ஸ்லோவா தான் இருக்கீங்கன்றதை நாங்க பாத்துட்டு இருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து Viyana என்ன சொல்றாங்கன்னா, Diwagar அண்ணா வந்து எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி பேசி அவர் வந்து அஹ் பார்த்து சிரிக்கிறதுலாம் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம Diwagar என்ன சொல்றாருன்னா, இல்லம்மா நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணோம், இல்லைன்னா நம்மள வந்து கேனைய மாதிரி வந்து சித்தரிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. நீங்க வந்து கேனையன் ஆக மாட்டீங்க Diwagar அவர்களே, நீங்க மத்தவங்களதான் வந்து கேனையன் ஆக்குவீங்க. ஏன்னா உங்களை பத்தி யாராவது ஒரு விஷயம் வந்து தப்பா வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பண்றது தப்புனா அப்படின்னு சொல்லிட்டா உடனே எகிரின்னு போயிட்டு நீ பயாஸ்டா இருக்க, நீ வந்து டபுள் கேம் ஆடுறன்னு சொல்லுவீங்க. இப்ப Viyana அவ்வளவு தூரம் பேசுனாங்களே, Viyana எதனா ஒரு விஷயம் வந்து Diwagarக்கு ஆப்போசிட்டா தேவைப்படுமே, ஏமா நீலாம் பேசாதமா, நீ வந்து பயாஸ்டா இருக்க, நீ வந்து டபுள் கேம் ஆடுற, நீ ஒரு கேங்க வச்சுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து Viyanaக்கு ஆப்போசிட்லயே திருப்பாப்ல. இதெல்லாம் Viyanaக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் தெரிய வரும்ன்றதா என்னோட கருத்து மக்களே. ஆனா இந்த வாரம் கன்ஃபார்மா விஜேஎஸ் Diwagarஐ பொழக்கிறது கன்ஃபார்மே. அது மட்டும் இல்ல, அப்பதான் வந்து Viyanaக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Viyana வந்து இப்போ Vj Parvathy Diwagar கூட வந்து ஜாயிண்ட் அடிலான்னு பாத்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த கேங் வந்து உருவாக போகுதுன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போதைக்கு அன்பு கேங் ஒண்ணு இருக்கு, வம்பு கேங், அதாவது நம்ம Diwagarும் Vj Parvathy இருக்காங்க. கூட வந்து இப்ப Viyana joint அடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டம் சுவாரஸ்யமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாம வைல்ட் கார்டு வேற வர போறாங்க. யாரோட ஃபேஸ் எல்லாம் கிளிய போகுதுன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மக்களே. அடுத்த ப்ரோமோல பிக் பாஸ் வந்து மொத்த ஹவுஸ் மேட்ஸையும் கிளி கிளின்னு கிளிக்க போறாரு. அப்ப என்ன பதில் சொல்றாங்கன்றத பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.